Welcome Chris land promoter. நம்ம இன்னைக்கு பார்க்குறது ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு வீடு வந்திருக்கு, நாகர்கோயில் பக்கத்தில். நாகர்கோயில் பக்கம் சொல்லும்போது உங்களுக்கு இது பீச் ரோடு வழியாக வரும்போது உங்களுக்கு கோயில் விலை, கோயிலேருந்து விலையிலேருந்து கரெக்டாக ஒரு 3/4 கிலோமீட்டரில் அந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. புது வீடு தான் உங்களுக்கு. நல்ல 3 பெட்ரூம் கொண்ட வீடாக அமைச்சிருக்காங்க. எல்லாமே பெரிய பெரிய பெட்ரூமும் வீடு. உங்களுக்கு கார் பார்க்கு, பெரிய கார் பார்க்கு. கிழக்கு திசையை பார்த்து இந்த வீடு அமைச்சிருக்காங்க. வீட்டில் போட்டிருக்க மரங்களெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது தேக்கு மரம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. தரையில் நீங்கள் தரையை பார்க்கும்போது எல்லாமே கிரானைட்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு கிரானைட்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. மாடியில் 2 பெட்ரூம் இருக்குது. காமனாக ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. கீழே ஒரு பெரிய பெட்ரூம் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் வச்சுருக்காங்க. இந்த வீடு கிழக்கு திசையை பார்த்துருக்கு. ஆனால் வீட்டுக்கு மின் பக்கம் பாதையை பார்க்கும்போது 20 அடி தார் சாலை அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு முன்ன 20 அடி தார் சாலை உங்களுக்கு நல்ல பெரிய கார் விடுற மாதிரி கார் பார்க்கு அமைச்சிருக்காங்க. இந்த வீடு கிழக்கு திசையை பார்த்துருக்கு. ஆனால் வீட்டுக்காரங்க கேட்குறது புது வீடு தான். 42 லட்ச ரூபா கேட்காங்க. ஃபைனலாக உங்களுக்கு 42 லட்ச ரூபா கேட்குறாங்க. பறக்கை வழியாகவும் வரலாம். நீங்கள் கோட்டார் வழியாக வந்து பறக்க ஊரில் இருந்து அதுக்கு அடுத்த ஸ்டாப் உங்களுக்கு மதுசூதனபுரம் சொல்லியிருக்கு. அதிலிருந்து கரெக்டாக ஒரு 3/4 கிலோமீட்டரில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்கு. ரெண்டு பக்கமும் ரெண்டு ஊர்லேருந்து நம்ம வர மாதிரி இந்த வீட்டுக்கு நல்ல பாதை வசதி, ரோடு வசதியெல்லாம் இருக்குது. பாருங்கள், வீடு நல்ல பிரம்மாண்டமாக நல்லா நீட்டாக காங்க நம்ம அமைச்சிருக்காங்க. நல்ல குவாலிட்டியாக அந்த வீடு கட்டியிருக்காங்க. பாருங்கள், வீடியோ நல்லா பார்த்துட்டு 3 பெட்ரூமும் வீடு, மேலே 2 பெட்ரூம் இருக்குது. வீடியோ நல்லா தெளிவாக பாருங்கள். இந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா தெளிவாக உங்களுக்கு பார்த்துட்டு ஏதாவது உங்களுக்கு ஒரு சந்தேகம் இல்லைன்னா உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். கால் பண்ணும்போது கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் சார் வந்து உங்களுக்கு என்ன சந்தேகம், என்ன இது, எது வீட்டை பற்றி எதுனாலும் நீங்கள் கேட்டிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு சொல்லுவாங்க. நேரடியாக வீட்டுக்காரங்க தான் நமக்கு விற்பனை பண்ணதுக்கு சொல்லியிருக்காங்க. 42 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் அந்த வீடை கட்டியிருக்காங்க. நான் 1400 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு. நீங்கள் பார்க்கும்போது எல்லாமே கிரானைட்டு வீடு ஃபுல்லாகவே எல்லாருமே கிரானைட்டு தான் போட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. மரம் பார்க்கும்போது தேக்கு மரம், தேக்கில் தான் கதவு எல்லாம் போட்டிருக்காங்க. இதே போல் உங்களுக்கு வீடு கட்டணும்னு நீங்கள் விருப்பப்பட்டாலும் நம்ம இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இடம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துலே அழகான வீடு நம்ம கட்டி தருவோம் குறைஞ்ச பட்ஜெட்டில். இல்லை இடம் வாங்கி வீடு கட்டினாலும் நம்ம பண்ணி தரலாம். உங்களுக்கு கிரேஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா, இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.